எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தலம் திரு அதிகை வீரட்டானம். திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை, பண் காந்தார பஞ்சமம். திருச்சிற்றம்பலம். முளைக்கதிர் இளம் பிறை மூழ்க வெள்ள நீர். முளைக்கதிர் இளம் பிறை மூழ்க வெள்ள நீர் வளைத்தெழு சடையினர் மழலை வீணையர். முளைக்கதிர் இளம்பிறை மூழ்க வெள்ள நீர் வளைத்தெழு சடையினர் மழலை வீணையர் திளைத்ததோர் மால்மறிக்கையரு. ஆ, ஆ, திளைத்ததோர் மால் மறிக்கையர் செய்ய பொல் இளைத்துழி தோன்றிடும் கெடில வாணரே. திளைத்ததோர் மால் மாறி கையர் செய்ய புல் கிளைத்துழி தோன்றிடும் கெடில வாணரே.
மண்ணைத் தோண்டிய அளவிலேயே சிவந்த பொன் வெளிப்படும் கெடில நதிக்கரையில் உகந்த அருளியிருக்கும் பெருமான் கிரணங்களை உடைய பிறை முழுகுமாறு கங்கை வெள்ளத்தை தேக்கிய நிமிர்ந்த சடையினராய், இனிய வீணையை ஒலிப்பவராய், மான்குட்டி மகிழ்ந்திருக்கும் கையினை உடையவராய் அடியவர் கண்ணுக்கு காட்சி வழங்குகிறார் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
ஏறினர் ஏரினை ஏழை தன் ஒரு ஏறினர் ஏரினை ஏழை தன் ஒரு கூறினர் கூறினர் வேதம் கூறினர் கூறினர் வேதம் அங்கமும் ஏறினர் ஏரினை ஏழை தன் ஒரு கூறினர் கூறினர் வேதம் அங்கமும் ஆறினர் ஆறிடு சடையரே. ஆ ஆ ஆரினர் ஆரிடு சடையிரு பக்கமும் கீரின உடையினர் கெடில வாணரே. ஆரினர் ஆரிடு சடையிரு பக்கமும் கீரின உடையினர் கெடில வாணரே. கெடில வாணரே கெடில வாணரே. திருச்சிற்றம்பலம்.
கெடிலவாணர் காளை வாகனம் உடையவர். பார்வதி பாகர். நான்கு வேதமும் ஆறு அங்கங்களும் அடியார்களுக்கு உபதேசித்தவர். கங்கை தங்கும் சடையினர். பக்கத்திலும் கிழிந்த உடையை கொண்டவர் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.